முகமது நபி அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்களை வந்து
இந்த அம்மாவை ஆயிஷாங்கிறது ஒரு குழந்தை.
ஒன்பது வயதுல அவங்க வந்து அவங்களோட திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்களா
நுபுர் சர்மா அவர்கள் சொன்ன கருத்து உண்மையா இல்லையா?
அப்படின்னு கேட்டால் அது உண்மைதான். ஸோ இதை வந்து வரலாற்றில் இவர் மட்டும் தான் பண்ணியிருக்காரா அப்படின்னா சத்தியமா இல்லை. அடுத்து கிறிஸ்டியானிட்டிலே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐஷக் அவர்கள் அவர்கள் வந்து எப்போ ரெபேக்கா அவர் அவங்கள திருமணம் செஞ்சாங்கன்னா ஒரு ரெபேக்கா அவர்களுக்கு ஒரு மூணு வயது இருக்கும் போது.
Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அண்மையில் ஒரு நேர்காணல் பார்த்தேன். அதாவது ரெண்டு இஸ்லாமிய சகோதரர்கள் முகமது நபி அவர்கள் ஆயிஷா அவர்களை ஆறு வயதில் திருமணம் செய்தார்கள். அதை குறித்து ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. சரி, அவர்களுடைய மதம், அவர்களுடைய நபி, அவர்கள் பேசட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர்களுடைய மதத்தை குறித்து பேசட்டும், முகமது நபி அவர்களை குறித்து பேசட்டும், ஆயிஷா அவர்களை குறித்து பேசட்டும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னா, அவர்கள் அதாவது முகமது நபி அவர்கள் ஆயிஷா அவர்களை ஆறு வயசுல திருமணம் செய்தார். அதற்கு சாதகமாக பைபிளை மேற்கோள் காட்டுவதும் பைபிளில் உள்ள சில நபர்களை மேற்கோள் காட்டுவதும் தான் நமக்கு பிரச்சனை. அப்படி அவர்கள் பேசினதுக்கு பதிலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, முதலாவது அவர்கள் அப்படி என்னதான் பேசினாங்க அதை குறித்து நாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
பொதுவாகவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அவங்கள பற்றின அவங்களோட மேரேஜை பற்றின கேள்வி தான் இஸ்லாத்துக்கு எதிராக அவனுங்க ஏவக்கூடிய கடைசி அஸ்திரமாக இருக்கும், லாஸ்ட் சில்வர் புல்லட். Because அவனுங்களால மற்ற எந்த ஆர்குமெண்ட்டுக்கும் பதில் சொல்ல முடியாது. அந்த டிபேட்ல கடைசியில் இந்த செருப்படி வாங்கி தோத்து போகிற லெவல் வரும்ல, அந்த டைம்ல அவனுங்க யூஸ் பண்ற ஒரு அலிகேஷன் தான் இது. இதை தூக்கி வைப்பானுங்க.
நல்ல பகல் கனவு கன்றாரு. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, முகமது நபி அவர்கள் ஆயிஷா அவர்களை திருமணம் செய்தது, அதாவது ஆறு வயசுல திருமணம் செய்துதான் இஸ்லாத்துக்கு எதிராக வைக்கிற கடைசியான ஆயுதமா. அதாவது இந்த டிபேட் நேரத்தில் துவக்க போற நேரத்தில் இந்த குற்றச்சாட்டை வச்சிருவாங்களாம் இவர் சொல்றாரு. முதலாவது ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்துக்கு எதிராக இது கடைசியான ஆயுதம் அல்ல. இஸ்லாத்திலிருந்து குரானை குறித்தும் முகமது நபி அவர்களை குறித்தும் அல்லாவை குறித்தும் ஆயிரமான விமர்சனங்கள் இருக்குது. இது கடைசியான விமர்சனங்கள் அல்ல. தொடர்ந்து நம்ம பார்க்க தானே போகிறோம். வாங்க அடுத்த கிளிப்பை பார்க்கலாம்.
முகமது நபி அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்களை வந்து ஆறு வயதுல மேரேஜ் கான்ட்ராக்ட் போட்டாங்களா? ஆமா போட்டாங்க. ஒன்பது வயதுல அவங்க வந்து அவங்களோட திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் உண்மைதான். ஓகேவா? ஸோ இதை வந்து வரலாற்றில் இவர் மட்டும் தான் பண்ணியிருக்காரா அப்படின்னா சத்தியமா இல்லை. அடுத்து கிறிஸ்டியானிட்டியில வந்தோம்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவங்க மேரின்னு சொல்லுவாங்க, ஓகேவா, mother மேரி அப்படின்னு சொல்லுவாங்க.
Mother Mary,
அவங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு வயசு இருக்கும் போது தான், அந்த டைம்ல தான் வந்து ஈஷா அலைஹிஸ்ஸலாமை வந்து அல்லாஹ் கொடுக்குறான். அதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க.
Jesus Jesus
Jesus piece be upon அவங்கள வந்து அல்லாஹ் கொடுக்குறான், கர்த்தர் கொடுக்குறாரு, ஓகேவா. அதுக்கப்புறம் தான் இதை அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க, ஓகேவா. இப்போ வந்து இந்த இடத்துல
அப்போ எக்ஸாக்டாக ஜீசஸ் வந்து மதர் மேரிக்கு என்ன ஏஜ் இருக்கும்போது பிறந்தாங்க?
ஒரு ப பன்னெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் இருக்குது. இது கிறிஸ்டியன் சோர்ஸை வச்சு தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. அதாவது இந்த இடத்துல அவங்க கிறிஸ்டியன்ஸ் எடுத்து வைப்பாங்களா? இந்த விஷயத்தை ஆரம்பிச்சதே கிறிஸ்டியன் மிஷின் மிஷினரிஸ் தான். அவங்க அப்போ இதை எடுத்துட்டு வருவாங்களா? பதினெட்டு வயசு ஆனாதான் முழு பெண் அப்படின்னா அப்போ குழந்தைக்கு குழந்தை கொடுத்த கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்களா? குழந்தைக்கு குழந்தை கொடுத்த கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்களா?
இங்க கேள்வி என்னன்னா, முகமது நபி அவர்கள் ஆறு வயது குழந்தையான ஆயிஷாவை திருமணம் செய்தாரா இல்லையா? இதுதான் கேள்வி. இவர் சொல்றதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு? இப்போ நான் ஒரு பையனை பார்த்து, தம்பி நீ தப்பு செஞ்சியான்னு கேட்டா அவன் என்ன சொல்றான்னா, அண்ணே அந்த பையன் தப்பு செஞ்சிருக்கிறான், அண்ணே இந்த பையன் தப்பு செஞ்சிருக்கிறான், இப்படிதான் இருக்குது. அதாவது முகமது நபி அவர்கள் ஆறு வயது ஆயிஷாவை திருமணம் செய்தாரா இல்லையா அப்படின்னு கேட்டா இவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் சீதாவை திருமணம் செய்திருக்கிறாரு, பெரியார் அங்க திருமணம் செய்திருக்கிறாரு, அம்பேத்கர் அங்க திருமணம் செய்திருக்கிறாரு. முதலாவது இவர்கள் இறை தூதரா? ராமர் வாழ்ந்தாரா இல்லையா? அதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. அம்பேத்கரும் பெரியாரும் இறை தூதரா? அவர்களை பின்பற்றுகிறார்களா? இறை தூதர் என்று சொல்லி அவர்களை பின்பற்றுகிறார்களா? இதுதான் கேள்வி. அது மட்டுமல்லாமல் இவர் என்ன சொல்றாருன்னா, மேரி அவர்கள் பன்னெண்டு வயசுல இருக்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தார். அப்போ குழந்தைக்கே குழந்தை கொடுத்த கடவுள்னு சொல்லாமா அப்படின்னு ஒரு கேவலமான வாதத்தை வைக்கிறாரு. ஸோ இந்த கேவலம் இவருக்கு எங்கிருந்து தெரிந்தது? இந்த கேவலத்தை இவர் எங்கிருந்து படிச்சாரு? அதை நாம் குரான்ல வாசிக்கும் பொழுது குரான் ஆறு நூத்தி ஒண்ணுல அல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு மனைவி எவரும் இல்லாதிருக்க அவனுக்கு எவ்வாறு பிள்ளைகள் இருக்க முடியும்? இந்த வசனத்துல அல்லாஹ் கிளியரா சொல்லிட்டாரு, அல்லாஹ்க்கு மனைவி இல்லாதிருக்க அவனுக்கு எப்படி பிள்ளை பிறக்கும்? அதாவது அல்லாஹ் என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, மனைவி இருந்தால் மட்டும்தான் குழந்தை பெற முடியும், சந்ததிகள் உருவாக்க முடியும். அல்லாவே ஒரு கடவுள்னு என்று சொல்றாங்களே, அப்ப கடவுள் எதை வேண்டுமானால் செய்ய முடியுமே. ஒரு மனைவி இருந்தால்தான் குழந்தை கொடுக்க முடியுமா? ஆனா பைபிள்ல படிக்கும் பொழுது மத்தேயு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். சோ இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஒரு கன்னி கர்ப்பவதியாகி குழந்தையை பெறுவாள். இப்போ நீங்க எங்களுக்கு பைபிள்ல இருந்து ஆதாரம் கொடுங்க. அதாவது நீங்க என்ன சொன்னீங்க, கிட்ட மேரிக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுல இருந்து பதினாலு வயசு தான் இருக்கும், ஒரு குழந்தை பருவம் தான். அந்த ஆதாரத்தை நீங்க எங்களுக்கு பைபிள்ல இருந்து கொடுங்க. பைபிள் எங்க சொல்லுது? பைபிள் மேரி அவர்களை பார்த்து குழந்தை சொல்லல. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கன்னி, கன்னி பருவத்தை குறித்து சொல்லப்படுகிறது. ஒரு கன்னி கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஸோ பைபிள் இங்க மிக தெளிவாக சொல்லுது, அல்லாஹ் ஒரு பெண் இருந்தால்தான் அல்லாஹ் அல்லாவால குழந்தை உண்டாக்க முடியும், சந்ததிகள் உண்டாக்க முடியும். ஆனால் இங்க பைபிளின் தேவனுக்கு எதுவுமே இல்லை. இது ஒரு அதிசயம். அது மட்டுமல்லாமல் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனத்தின் நிறைவேற்றுதல் தான் இது. இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்க சொல்லப்படுகிறது.
ஆயிஷா அவர்கள் வந்து அந்த மேரேஜ் அப்போ மென்டலி பிசிக்கலி அவங்க வந்து ரெடியாக தான் இருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம வாய் வார்த்தையால சொல்ல, நான் வந்து ஆய்வறிக்கைகள் மூலமாகவும் அடுத்த ஹதீஸை வச்சு தான் சொல்ல போறோம், ஓகேவா? அன்னை ஆயிஷா அவர்கள் வந்து ரொம்ப குழந்தை, சின்ன வயசு அப்படின்னு தானே காட்ட நினைக்கிறானுங்க. ஆனா அவங்களோட ஹைட் எந்த அளவுக்கு இருக்கும்னா, இறை தூதர் அவர்கள் எந்திரிச்சு நிற்பாராம். நிற்கும் போது அவங்களோட ஷோல்டர்ல சாஞ்சு நிற்கிற அளவுக்கு, அவங்களோட ஷோல்டர்ல சாஞ்சு நிற்கிற அளவுக்கு அவங்களோட ஹைட் இருக்குமா. இங்க பியூபர்ட்டி மட்டும் நாங்கள் முன்வைக்கல, ஃபிசிக்கலி அவங்க வந்து ரெடியா இருந்தாங்க அப்படின்றதையும் இது மூலமா நம்ம தெரிவிச்சு தெரிவிச்சுக்க விரும்புறோம்.
அதாவது இவர் எங்க என்ன சொல்றாருன்னா, அன்னை ஆயிஷா அவர்கள் முகமது நபி அவர்களை ஆறு வயசுல திருமணம் செய்யும் பொழுது பிசிக்கலா மென்டலா ஃபிட்டா இருந்தாங்களாம். இன்னும் கூட என்ன சொல்றாருன்னா, முகமது நபி அவர்கள் நின்னாங்கன்னா ஆயிஷா அவர்கள் அவருடைய தோள்பட்டை அளவுக்கு இருப்பாங்களாம். அதாவது இவர் இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, அது குழந்தை இல்லை, அது ஆறு வயசு குழந்தை இல்லை, மென்டலா பிசிக்கலா ஃபிட்டா இருக்கிறாங்களாம். சரி, இப்போ ஆயிஷா அவர்களை குறித்து பேசும் பொழுது முதலாவது அவர்கள் இதை குறித்து என்ன சொல்லுகிறாங்கன்னு நம்ம பார்த்துடலாம். புகாரி ஆறாயிரத்தி நூத்தி முப்பதுல ஆயிஷா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் சிறுமியாக இருந்த பொழுது, எப்படி சிறுமியாக இருந்தபோது பொம்மைகளை வைத்து விளையாடுவேன். எனக்கு சில தோழியர்கள் இருந்தனர். அவர்கள் என்னுடன் விளையாடி கொண்டிருப்பார்கள். இறை தூதர் அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்தால் அவர்களை கண்டதும் தோழியர்கள் பயந்து கொண்டு திரைக்குள் ஒளிந்து கொள்வார்கள். அப்பொழுது இறை தூதர் அவர்கள் என் தோழியரை என்னிடம் அனுப்பி வைப்பார்கள். தோழிகள் என்னுடன் சேர்ந்து விளையாடுவார்கள். இந்த ஹதீஸ்ல ஆயிஷா அவர்கள் கிளியரா சொல்றாங்க, நான் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். ஆயிஷா அவர்கள் மென்டலாகவும் பிசிக்கலாகவும் ஃபிட்டா இல்லை. ஆயிஷா அவர்கள் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல இறை தூதர் வரும் பொழுது கூட விளையாண்டு, அதாவது கூட விளையாண்டுட்டு இருக்கிற சிறு குழந்தைகள் நபி அவர்களை பார்த்தோன்னே ஒரு ஓரத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. நபி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள கூப்பிட்டு ஆயிஷா அவங்க கிட்ட உட்கார வச்சு நபி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா விளையாட வைக்கிறாங்க. ஸோ இங்கே கிளியராக தெரியுது, ஆயிஷா அவர்கள் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஃபிட்டாக இல்லை. ஆயிஷா அவர்கள் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இதில் இது இங்கே கிளியராக தெரியுது.
திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு வரலாற்று ரீதியாக நமக்கு முஸ்லீம்கள் பாடம் எடுக்கும். அன்னை ஆயிஷாவையும் முகமது நபியோட திருமண வாழ்க்கை தான் அவங்களுடைய காதலை தான் எடுத்து சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருந்தாங்கன்னா, நபிகள் நாயகம் இறந்து போகும்போது அன்னை ஆயிஷாவுடைய மடியில தான் படுத்திருந்தாங்க. அன்னை ஆயிஷா வந்து அவருக்கான பல் துலக்கிறதுக்காக அந்த ப்ரஷ்ஷை எடுத்து வாயால மென்று நபிகள் நாயகத்துக்கு ப்ரஷ் பண்ணி விடுறாங்க. இன்னும் வந்துட்டு மத் ஒவ்வொரு நபிகள் நாயகம் மற்ற மனைவிகளை கூட இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்துட்டு ஒவ்வொரு இதையும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் எக்ஸ்ட்ராவாக வந்து என் கூட இருக்கணுன்றக்காக இன்னொரு மனைவி வந்து இவங்களோட காதலை பார்த்து விட்டு கொடுக்குறாங்க. என்னோட நாளை வந்து நீங்கள் அன்னை ஆயிஷா கூட இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எந்த அளவுக்கு இவங்களுக்கு கூட காதல் இருந்திருந்தா இந்த அளவுக்கு அவங்க மற்ற நாளும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து நபிகள் நாயகம் என் கூட இருக்கணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
இங்க இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும் அதற்கு சரியான உதாரணம்னா அன்னை ஆயிஷா அவர்கள், முகமது நபி அவர்கள், இவர்களுடைய திருமணம் தான், இவர்களுடைய காதல் தான் ஒரு முன்மாதிரின்னு சொல்றாரு. சரி, இவர் சொல்றது போல வச்சுக்கலாம். அப்போ முகமது நபி அவர்கள் ஆயிஷா அவர்கள் திருமணம் செய்தாங்க. அதுவும் ஆயிஷா அவர்கள் ஆறு வயசுல இருக்கும் பொழுது. இதை கட்டளை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான் கட்டளை கொடுத்திருக்கிறான்.
ஒரு குழந்தையை திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் தான் கட்டளை கொடுத்திருக்கிறான். அது நம்ம ஹதீஸ்ல நம்ம வாசிக்கும் பொழுது புகாரி மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வாசிக்கும் பொழுது, நான் உன்னை கனவில் இரண்டு முறை கண்டேன். யாரை? ஆயிஷா அவர்களை. நான் உன்னை கனவில் இரண்டு முறை கண்டேன். உன்னை பட்டு துணியின் துண்டு ஒன்றில் முக்காடிட்டபடி கண்டேன். எவரோ இது உங்கள் மனைவிதான், முக்காட்டை நீக்கி பாருங்கள் என்று கூற நானும் அவ்வாறே பார்த்தேன். இது நீதியாகவே இருக்க கண்டேன். அப்போது நான் இது நீ எனக்கு மனைவியாவது அல்லாவின் தரப்பிலிருந்து, யாருடைய தரப்பிலிருந்து? அல்லாவின் தரப்பிலிருந்து விதிக்கப்பட்டு உள்ளதெனில் அதை அவன் நடத்தி வைப்பான் என்று சொல்லிக் கொண்டேன் என்று நபி அவர்கள் என்னிடம் கூறினார்கள். ஸோ இங்க நபி அவர்கள் ஒரு கனவு கண்டிருக்கிறாங்க. அதை ஆயிஷா அவர்களிடம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உன்னை நான் கனவுல கண்டேன், அல்லாஹ் தான் எனக்கு ரெண்டு முறை காட்டினாரு, அல்லாஹ் தான் உன்னை எனக்கு மனைவியாக கொடுத்திருக்கிறார். ஸோ இங்க அல்லாஹ் தான் என்ன பண்றாருன்னா, முகமது முகமது நபி அவர்களுக்கு ஆயிஷா அவர்களை கனவில் காட்டியிருக்கிறார். சரி, அப்போ ஆயிஷா அவர்கள் முகமது நபி அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு என்றால், அவர்களுடைய காதல் தான் ஒரு எடுத்துக்காட்டு என்றால், முகமது நபி அவர்கள் ஆயிஷாவுக்கு பிறகு ஏன் இன்னும் அநேகரை திருமணம் செய்தார்? ஜைனபை ஏன் திருமணம் செய்தார்? காதல் ஆயிஷா மேலே இருந்தால் ஏன் அவர்கள் முகமது நபி அவர்கள் மற்ற பெண்களை திருமணம் செய்தார்? இதுதான் நாங்கள் வைக்கிற கேள்வி. அவ்வளோ காதல் இருக்குன்னா அப்போ ஏன் அடுத்த பொண்ணை திருமணம் செய்யணும்? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பொண்ணை அதிகமாக நேசிக்கிறேன், ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன். அப்போ நான் வேற ஒரு பொண்ணை திருமணம் செய்வேனா? அந்த திருமணம் செய்தால் அந்த பொண்ணுக்கு செய்கிற துரோகம் தானே. இங்கே முகமது நபி அவர்கள் ஆறு வயது ஆயிஷாவை திருமணம் செய்த பிறகும் வேறு பெண்களை அவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா திருமணம் செய்திருக்கிறார். இங்க முகமது நபி அவர்கள் ஆயிஷா அவர்களுடைய திருமணம் தான் ஒரு முன்மாதிரி, அந்த காதல் தான் ஒரு முன்மாதிரி என்று சொன்னால் முகமது நபி அவர்கள் ஏன் வேறு பெண்களை திருமணம் செய்தார்? இப்படி செய்கிறவர் எப்படி ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும்? இதுதான் நாங்கள் வைக்கிற கேள்வி.
அடுத்து கிறிஸ்டியானிட்டிலே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐஷக் அவர்கள் அவர்கள் வந்து எப்போ ரெபேக்கா அவர் அவங்கள திருமணம் செஞ்சாங்கன்னா, ஒரு ரெபேக்கா அவர்களுக்கு ஒரு மூணு வயது இருக்கும் போது, சரிங்களா? கிறிஸ்டியன் மிஷின் பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம் இது.
இது பைபிள்ல இருக்கா?
அதாவது கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தான் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கு, அதுவும் நைன்டீன்த் செஞ்சுரி அப்போ, சரிங்களா?
இங்க ஒரு இன்னொரு புது வாதத்தை வைக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பைபிள்ல ஐசக் ரெபக்கால் மூணு வயசுல இருக்கும் பொழுதுதான் திருமணம் செய்தாராம். அதாவது இவர் சொல்ல வர்றது என்னன்னா, ரெபெக்கா மூணு வயசுல குழந்தையா இருக்கிறாங்க, ஐசக் அங்க திருமணம் பண்றாங்க. ஸோ இவருடைய எண்ணம் எல்லாம் முகமது நபி அவர்கள் ஆயிஷாவை ஆறு வயசுல திருமணம் செய்தாரு, அதை எப்படியாவது டிஃபெண்ட் பண்ணணும். அதற்காக என்ன பண்றாங்கன்னா, ரெபெக்கால் மூணு வயசுல திருமணம் கட்டுனாங்க, குழந்தையா இருக்கும்போது ரெபெக்கா என்ன பண்றாங்கன்னா திருமணமாகி கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க எங்களுக்கு பைபிள்ல இருந்து ஆதாரத்தை காட்டுங்க. ரெபெக்கா மூணு வயசுல இருந்தாங்களா, எத்தனை வயசுல இருந்தாங்க, பைபிள்ல இருந்து நீங்க எங்களுக்கு ஆதாரத்தை காட்டுங்க. ஆனா நாம் பைபிள்ல வாசிக்கும் பொழுது ரெபெக்கா, ஈசாக்கு இவர்களுடைய திருமணத்தை குறித்து நாம் பைபிள்ல வாசிக்கும் பொழுது பைபிள் என்ன சொல்லுது? ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாய் இருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னியுமாய் இருந்தாள். எப்படி இருந்தாள்? புருஷனை அறியாத கன்னியுமாய் இருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக் கொண்டு ஏறி வந்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றார். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின்பு, உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீருமட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையில் ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள். இதுதான் மூணு வயசு குழந்தை செய்யற வேலையா? குழந்தை தண்ணி குடத்தை தூக்கிட்டு வருமா? பைபிள் கிளியரா சொல்லுது, அவள் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னியுமாய் இருந்தாள். எப்படி இருந்தால்? எந்த பருவத்தை குறிக்கிறது? கன்னி பருவம், குழந்தை பருவம் அல்ல, கன்னி பருவம். புருஷனை அறியாத கன்னியா இருந்தாள். அதாவது இங்க ரெபெக்காள் என்ன பண்றாங்கன்னா, துறவண்டையிலிருந்து குடத்தை தூக்கிட்டு வராங்க. மூணு வயசு குழந்தை குடத்தை தூக்கிட்டு வருமா? ஆறு வயதான ஆயிஷாவே பொம்மைகளை வச்சு விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது மூணு வயசு குழந்தை எப்படி குடத்தை தூக்கிட்டு வருவாங்க? மூணு வயசு குழந்தை என்ன பண்ணுவாங்க? தவழ்ந்து தான் போவாங்க. இங்க குழந்தை அல்ல, இங்க கன்னி, கன்னி பருவத்தை குறித்து பைபிள் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஸோ இது எல்லாமே இவர்கள் பேசுகிறது எல்லாமே ஆதாரமற்ற ஆதாரமற்ற கேள்விகள் தான். அதனால ஐசக் இங்க எந்த ஒரு குழந்தையும் திருமணம் செய்யல, ஒரு கன்னியை தான் திருமணம் செய்தார் என்று பைபிள் மிக தெளிவாக சொல்லுகிறது. முகமது நபி அவர்கள் ஆறு வயது ஆயிஷாவை திருமணம் செய்தது சரிதான் என்று சொல்லி பைபிளை குற்றப்படுத்தினால் அதற்கு நாங்க தக்க பதிலடி கொடுப்போம். ஆனால் நாங்க வைக்கிற கேள்விகளுக்கும் நீங்க பதில் கொடுங்க. ஆயிஷா அவர்கள் வளர்ந்த பிசிக்கலா மென்டலா ஃபிட்டா இல்லை. ஆயிஷா அவர்கள் ஒரு குழந்தை, பொம்மை வைத்து விளையாடி கொண்டிருந்த ஒரு குழந்தையை தான் முகமது நபி அவர்கள் திருமணம் செய்திருக்கிறார். இது மிக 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 தவறு. தொடர்ந்து இவர்களைப் போல பைபிளை குற்றப்படுத்துகிறவர்களுக்கு நாம் தக்க பதிலடி கொடுப்போம்.